லவ்டுடே படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமானவர் pradeep ranganathan. இவர் இயக்கி நடித்திருந்த லவ்டுடே படத்திற்கும் நல்ல வரவேற்பு கிடைத்த நிலையில் இயக்குனர் விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் pradeep ஹீரோவாக நடித்து வருகிறார். லவ்டுடே படத்தின் வெற்றியை தொடர்ந்து pradeep ranganathan Tamil சினிமாவில் அதிக தேடப்படும் திறமைசாலிகளில் ஒருவராகவும் மாறியுள்ளார். இப்படத்தின் வெற்றிக்கு பிறகு தன்னுடைய சம்பளத்தை கணிசமாக உயர்த்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் நாட்டின் மிகப்பெரிய தயாரிப்பு நிறுவனங்களில் ஒன்றான மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனத்தினுடன் pradeep ranganathan Telugu படத்தை ஒன்றை இயக்க இணைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த படத்திற்கு அவர் ரூபாய் 10 கோடி சம்பளம் பேசுவதாகவும் தயாரிப்பு நிறுவனமும் அதற்கு ஒப்புக்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. லவ்டுடே படத்திற்கு ரூபாய் 1.50 கோடி சம்பளம் வாங்கியதாக கூறப்பட்ட நிலையில் pradeep ranganathan தான் இயக்க உள்ள அடுத்த படத்திற்கு 10 கோடி சம்பளம் வாங்க உள்ளதாகவும் தெரிகிறது. இதன் மூலம் தன்னுடைய சம்பளத்தை கிட்டத்தட்ட 10 மடங்கு உயர்த்தி உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் கடுமையாக உழைத்தால் யார் வேண்டுமானாலும் முன்னேறலாம் அப்படின்றதுக்கு இவர் ஒரு மிகப்பெரிய உதாரணம் அப்படின்னு பலரும் சமூக வலைத்தளங்களில் பாராட்டுகளும் தெரிவித்து வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.